வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ஜாஸ்மின் நகர், நல்ல ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த ஜாஸ்மின் நகர்லேயே ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரம் சதுரடியில் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு வந்திருக்கு. தெற்கு பார்த்த வீடு, சவுத் ஃபேஸிங், இருபத்தோரு அடி road, panchayat water connection already இருக்குது. நல்ல பெரிய லேஅவுட் இது. குத்துக்கல்வலசை சுலைமான் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வரும் இந்த வீடு. வீட்டோட வேலை தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிட்டு பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினெட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு மீடியமான கார் விடுற மாதிரி ஒரு சூப்பரான கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு நல்ல பட்ஜெட்டில் சூப்பரான வீடு. லோன் போட்டு எடுத்துக்கலாம். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் சம்பு, ஒரு போர் ரெண்டுமே வந்துடுதும் கார் பார்க்கிங்கில். பெயிண்டிங்லேருந்து பார்க்கிங் டைல்ஸ் வரைக்கும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது வீடு. சுற்றி காம்பவுண்டு, வீட்டை சுற்றி வந்துடலாம். ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடு குத்துக்கல் வலசையில். வீட்டோட ஃப்ரண்ட் டோரு மூணு ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நில ஜன்னல் எல்லாமே தேக்கு வுட்லேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டிவி ஷோகேஸ் சூப்பராக இருக்குது, வேறு மாதிரி இருக்குது. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழ்ப்பக்கம் ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா மார்போனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சிம்பிளான பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடு பட்ஜெட்டில். வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பிளாக நீட்டாக அழகாக இருக்குது பெட்ரூம். சின்ன பெட்ரூம், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்றாப்புல லோன் போட்டு எடுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வீடு. ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பாத்ரூம், ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம் தான். ஒன்று வெஸ்டர்ன் டைப்லேயும் ஒன்று இந்தியன் டைப்லேயும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இது வெஸ்டர்ன் டைப்பு. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் இதுவும் அதே மாதிரி பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் கொஞ்சம் மேலே இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வரைக்கும் கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபியூச்சரில் மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது, ஈஸியாக இருக்கும் மெயின்டைன் பண்ண. வீட்டில் ஹைலைட்டே டிவி ஷோகேஸ் தான், வேறு மாதிரி இருக்குது. வீட்டோட கிச்சன் சிம்பிளாக ஒரு கிச்சன், ஒம்போதுக்கு பத்தரை அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு கிச்சன் நல்லா இருக்குது. ஸ்டோரேஜுக்கு நிறையா இடம் விட்டுருக்காங்க.
வீட்டோட பேக்டர் கிச்சன்லேயே வந்துடுது. அதனால் காற்றோட்டத்துக்கும் வெளிச்சத்துக்கும் ஃப்யூச்சரில் ப்ராப்ளமே வராது. ரெண்டாவது வாஸ்துபடி தெளிவாக இருக்கும். சுற்றி பார்த்திங்கன்னா சுற்றி நிறைய வீடுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய வீடுகளும் இருக்குது. ஜாஸ்மின் நகரை பொறுத்தளவு அடுத்தடுத்து கட்டிக்கிட்டே இருக்காங்க. இதே ஏரியாவில் மூணு பெட்ரூமோட நம்மகிட்ட வீடு சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். நம்ம எப்போவுமே போடுற ரேட்டில் வாங்கி கொடுக்குறதில்ல, ஒரு நல்ல ப்ரைஸ்லேயே வாங்கி கொடுக்குறோம். மேலே போகிற ஸ்டேர் கேஸு கீழே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. தேவைன்னா இதை நம்ம ஒரு ஸ்டோர் ரூமாக கூட சின்னதாக பயன்படுத்திக்கலாம். சுற்றி காம்பவுண்ட் அப்படிங்கிறதுனால ஃபியூச்சரில் காற்றோட்டத்துக்கு ப்ராப்ளமே வராது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.